சினிமா வாய்ப்பு இல்லாத விரக்தியில இதுக்கப்புறமா ஹீரோயினா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, நம்ம இந்த ரூட்டுக்கு போறதுக்கு பதிலாக வேற ரூட்டு போலான்னு முடிவு எடுத்து உச்சக்கட்ட கவர்ச்சியில குதிச்சிருக்காங்க ரித்திகா சிங். ஆரம்பத்துல என்னவோ ஹீரோயினா தான் உள்ள வந்தாங்க. இறுதி சுற்றுன்னு ஒரு படம் செம்ம ஆக்டிங் சூப்பரா ஓடிச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு மூணு படங்கள் எல்லாமே ஃபிளாப். ராகவா லாரன்ஸ் கூட சேர்ந்து குத்து டான்ஸ் வர போட்டாங்க, அதுவும் சுத்தமா வேலைக்கே ஆகல. அதுக்கப்புறமா திடீர்னு தெலுங்குல ஒரு படத்துல வாய்ப்பு கிடைச்சது, கிங் ஆஃப் கோத்தா அப்படின்ற மாதிரி ஒரு படம். அந்த படத்துல இவங்க ஒரு பாட்டுக்கு மட்டுமே ஐட்டம் டான்ஸ் ஆனாங்க. அது பயங்கரமான ஹிட். ஓகே, நமக்கு இதுதான் செட் ஆகும் போல அப்படின்னு முடிவு எடுத்தவங்க திடீர்னு முழுக்க முழுக்க பயங்கரமான கவர்ச்சியில இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கவர்ச்சின்னு சொன்னா கூட வேலைக்கு ஆகாது, ஆபாசம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லணும். ஏன்னா சமீபத்தில் அவங்க வெளியிட்டிருக்க புகைப்படங்களும் வீடியோக்களும் ஒரு ஆபாச நடிகையை விட கொஞ்சம் அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்துட்டு தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல அவ்வளோ ஆபாசமா வந்துட்டு வீடியோக்களையும் புகைப்படத்தையும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணாங்கன்னா ஒரு டீசென்டான வாய்ப்புகள் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. வேட்டையன் படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் கூட சேர்ந்து போலீஸ் கதாபாத்திரத்தை நடிச்சிருந்தாங்க. அதுக்கு ஓரளவுக்கு இவங்க ஆப்டா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி சில கதாபாத்திரங்கள் கிடைச்சிருக்கலாம். பட் ஆனா இந்த அளவுக்கு வருமானம் கிடைச்சிருக்குமா? அதான் கிடையாது. அதனாலதான் வந்துட்டு இப்போ இந்த ரூட்டை எடுத்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா தமன்னாலாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பாட்டுக்கே அஞ்சு கோடி ரூபாய் வாங்குறாங்கல்ல. அந்த மாதிரி நம்மளும் வந்துட்டு இப்படிப்பட்ட டான்ஸ் எல்லாம் ஆடி ஒரு பாட்டுக்கே கொஞ்சம் ஒரு படத்தை நடிக்கிற அளவுக்கு கேஷை வாங்கிட்டு போயிடலாம்னு முடிவு எடுத்தாங்களோ என்னவோ தெரியல. அதனாலதான் இவ்வளோ கவர்ச்சியில இறங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சினிமாவை சார்ந்த வல்லுநர்கள் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. ரித்திகா சிங்குடைய இந்த ஒரு புது அவதாரம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.